ஹalleluya, ஹalleluya. நான் பாஸ் ஆயிட்டேன்னு எங்க வீட்டுல அவ்வளவு சந்தோஷம். ஹalleluya. அதாவது என்னை காப்பாற்றி சந்தோஷப்படுறார், என்னை விடுவித்து சந்தோஷப்படுறார், என்னை வழி நடத்தி சந்தோஷப்படுத்துகிறார், என்னை போஷித்து சந்தோஷப்படுகிறார், என்னை உடுத்துவித்து சந்தோஷப்படுகிறார், என்னை உயர்த்தி நல்ல கையை தட்டி தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. ஆமென், குளோரி. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட, உம்மை போல. ராதானா கலபாரா. சொல்லுங்க, உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர். குளோரி. ஆமென். வானத்திலும் ஹalleluya.